ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா மற்றும் விக்ரம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ சும்மா அதே சொல்லாதம்மா அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, உன்னோட கேமை நீ ஆடு, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஸோ அவங்க அதற்கான ஒரு தீர்வு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி டிசைட் பண்ண போகிறோம். அடுத்து ஆதிரை பாசிட்டிவாக என்னெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி அவங்க வந்து ஒரு மார்னிங் டாஸ்க்கு வந்து காலைல கொடுத்தாங்க. ஸோ என்னென்னலாம் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை அவங்க பேசணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது ஒரு எழுச்சியாக நம்ம ரம்யா வந்து எழுந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனுடைய இம்பேக்ட் தான் நீங்கள் கேப்டன் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் வாகை சூடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நாமினேஷன் லிஸ்ட்டு அது என்ன, யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்ற ஒரு சின்ன டிஸ்கஷனும் நம்ம வந்து போயிடலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக போகிறோம். லைக்கு சப்ஸ்கிரைபாக மறந்து விடாதீங்கோ. போகலாமா? சரி, காலையிலேருந்து லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெறிச்சோடி தான் கிடக்கு. ஒன்றும் அந்தளவுக்கு வந்து கண்டென்ட் வந்து இல்லை. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஃபன்னாக தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு கான்வர்சேஷன் போச்சு அப்படின்னா, ரம்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அரோரா கிட்டையும் அப்புறம் வந்து பேசிகிட்டு இருக்கிற பொழுது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது எனக்கு இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் உள்ள நான் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. 2 வருஷமாக நான் ஆடல் பாடலில் ஃபேமஸாக இருக்கேன். அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்து வந்துட்டேன். பட் அவங்க இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க இந்த மாதிரி, பட் இந்த ஒரு ஸ்டேஜில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 நாள் வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து யாராலையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அது ஓகே தான், ஏன்னா நீங்கள் எப்பயோ போக வேண்டியது தான். உங்களை பிடிச்சி பிடிச்சி சேனல் வந்து உட்கார வச்சிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆட்டக்காரியாக சலங்கையை கட்டி விட்றான், நீங்கள் சலங்கையை கட்டிட்டு சலங்கையை வந்து அவுத்து போட்டு போயிடுறீங்க வீக்கெண்ட் வந்து அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. திருப்பி திரும்பி போன வாரம் அதான் சொன்னீங்க, இந்த வாரம் அதான் சொன்னீங்க. விஜய் சேதுபதி கூட நீங்கள் வந்து விளிம்பில் இருக்கீங்க, சீட் எட்ஜில் இருக்கீங்க, பார்த்து கீழே போய் விழுந்துட போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய கேமில் நீங்கள் குதிங்க முத அப்படின்றத முதல் கட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்குது. இறங்கி சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு நம்ம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கதகளி ஆடிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கேப்டன்ஷிப் டாஸ்கில் வந்து ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்ற மாதிரி ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ற மாதிரி சர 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 சரன்னு அடிச்சு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரம்யா கமான் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து இந்த மீனவ சமுதாயம் மீனவ சமுதாயம் சொல்லிட்டு இவ வந்து ஃபுல்லாக ஹைலைட் பண்ணி நான் அங்கேருந்து வந்திருக்கேன், மீனவா ஏலா போலா மீனவா மீனா போலா ஏலாவா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே வந்து பாடி கொடுத்தாரு. அதுலேயும் அந்த ஃபுல்லாக அந்த ஃபோக்கஸ் தான். உடனே நம்ம விக்ரமன் சொல்கிறாரு, என்னப்பா அதையே நீ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க, அது ஓகே ஒரு பக்கம் இருந்தால் நீ உன்னோட கேமில் நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணு, மக்களுக்கு அதுதான் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நான் அங்கேருந்து வந்திருக்கனால அவங்க அதோடைய பெருமையை நான் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பெருமையை நீ சொல்லலாம்ப்பா, அதுக்காக நீ ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். ஓகே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நெகட்டிவாக எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஒரு விஷயம் நடக்குதுன்னா காரணம் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே நாங்கள் மீனவ சமூகத்துலேருந்து இருக்கோம், உடனே கீழே ஏதாவது நாமினேஷன் வந்தீங்கன்னா எங்களை வந்து நான் மீனவ சமூகத்தில் வந்திருக்கேன், ஒரே பொண்ணு வந்திருக்கேன், அதனால் என்னை நாமினேட்லேருந்து என்னை வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து எந்த வகையில் நியாயம்? இப்போ எல்லாத்துக்கும் பொதுவாக தானே பேசணும். அப்போ விக்ரம் அதுதான் அடையாளப்படுத்துறாரு, இந்த மாதிரி நீ வந்திருக்கவா ஓகே, பட் அதை வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைண்ணா அது எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் புரிஞ்சிருக்கு. பட் விக்ரம் வந்து ஓப்பனாக நம்ம மைண்டில் இருக்கலாம் சொல்லிட்டாப்ல. ஏன்னா அது ஒரு கார்டாக எடுத்து இங்கே அதை ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஏன்னா எல்லா இதுலேருந்தும் வந்திருக்காங்க ஆட்கள். நான் விவசாயியாக இருந்து வந்திருக்கேன், நான் வந்து ஆடி கார் வச்சுட்டு வந்திருக்கேன், நான் ரால்ஸ் ராய்ஸ் வச்சு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பாகுபாடு கிடையாது. இங்கே உள்ளே வந்தாலே எல்லாரும் ஒன்று தான். நான் வந்து இப்படி வந்திருக்கேன் அப்படி வந்திருக்கேன் கிடையாது. உங்களோட திறமையை காட்டுங்க. It's based on talent. This show is based on talent அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டேலண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உள்ளே நீங்கள் பண்ணணும்னா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்ற விஷயம். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். விக்ரம் சுபிக்ஷா மேட்டரில் எனக்கு தெரிஞ்சு Vikram valid all valid, Vikram is playing the game அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து நமக்கு தோணுது அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒன்று. அடுத்து ஒரு விஷயம் நடந்தது லைவ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா வந்து ஒரு எழுச்சி ஆன பிறகு உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க, ரம்யா வந்து எப்படி இது தாண்டினா, என்ன மாதிரி பண்ணுறா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டேலண்ட். இப்போ அரோராலாம் சும்மா தான் இருந்தா ரொம்ப நேரம், இப்போ வரலையா அப்படின்ற மாதிரி நமக்கும் ஒரு ஃபீல். அந்த கூஸ் பம்ப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. அடுத்து ரம்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன வாக்குவாதம் தான். அது என்ன அப்படின்னா பாத்திரம் கழுவுறது, அது ஒரு பிரச்சனையாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ரம்யா வச்சு கழிச்சிட்டா Kamrudin. யோ நீ எப்படியா சொல்கிற பாத்திரம் கழுவுற, நான் தான் காலைல எழுந்துச்சு காலைல வந்து கழுவுனேன், நீ பேசாமல் சொல்லாத, பார்வதி நான் சொல்லிட்டு தான் பண்ணேன், என்ன நீ பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டால வேற லெவல்ல. நம்ம ரம்யா எப்படிப்பட்ட ஆளு, அப்புறம் ஜாரிக்கா ஆட்டக்காரி தெரியாம கை வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழுந்த விதம் அப்படின்றது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ஆதிரை வரிசையாக வந்து ஆரம்பிக்கிறாங்க, யார் யார் எப்படி எப்படி பாசிட்டிவாக கேம் ஆடுறா அப்படிங்கிறத பற்றி பட்டு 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 எப்படி பட்டு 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 பட்டுன்னு வைக்கிறாங்க. ஸோ முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி என்னதான் கத்துனாலும் அவளுடைய கேமில் சும்மா பாயிண்ட் பை பாயிண்டாக வச்சு செதற அடிக்கிறா, சல்லி சல்லியா நொறுக்குறா பார்வதி தாண்டவம் ஆடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில காலத்தில் அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் அது அவளுடைய கேம் பக்காவாக இருக்குது. Kamrudin அவன் எந்த சைடும் இருந்தாலும் ரெண்டு மெயின்டைன் பண்ணாலும் அந்த ரெண்டுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஸ்டாண்ட் பண்ணுறது, பார்வதிக்காகவும் சரி அரோராக்காகவும் ஸ்டாண்ட் பண்ணி ஒரு ஆப்போசிட் கேம் விளாடாமல் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது அவன் கேரக்டர் தான் நல்லா இருக்கும்ட்டு. அவன் பார்வதி கூட விளங்காத கேம் தான் விளாட்றாமா. அரோரா கூட கொஞ்சம் கொஞ்சம் உண்மையாக இருக்கான், பார்வதி கூட உண்மையாக இல்லை. நீ என்னத்தை பார்த்தேன்னு தெரில. பட் ஓகே, நீ போகிறப்ப அந்த சைடெலாம் நடக்கலை சில விஷயங்கள், ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம பிரஜன் நீங்கள் வந்து இப்போ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்கு பிரஜன், சூப்பர். சாண்ட்ரா நீங்கள் டாஸ் சூப்பராக விளாடுறீங்க. திவ்யா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க பார்க்கறதுக்கு. எஃப்ஜே அப்படின்னு சொன்னா யோசனையாக இருக்கா, என்னத்தை சொல்றது உனக்கு பாசிட்டிவ், சரி அடுத்து அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். சபரி ரொம்ப நல்லவன் தான், பட் இது ரொம்ப நல்லவனா இருக்கான் அப்படின்ற மாதிரியான விஷயம். அரோரா முந்தி கேமே நீ ஆடலமா, பட் உனக்காக இப்போ வந்து நீ ஃபைட் பண்ணுற கேம் ஆடுற, ஓகே. ரம்யா இப்பயும் வந்து நீ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் டொங்கல் போல் தான் இருக்க, இன்னும் இறங்கி வந்து ஆட வேண்டிய ஒரு கட்டாயம். பட் இருந்தாலும் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா ஓரளவுக்கு நீ மனசில் தோன்றதை சொல்லிடுற அப்படின்ற மாதிரி வந்து ரம்யாவை பற்றி. அரோரா வந்து இப்போ ஆடுற கேம்லாம் சும்மா தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணி அமித்லாம் வந்து ரொம்ப அவரெல்லாம் பார்க்குறப்பயே ரொம்ப ஜெனியூன பர்சனாக இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒருத்தவங்க ஷேர் பண்ணலாம் ஃபீலிங்ஸ் அவர் கூட அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அவர் கடைசியாக எஃப்ஜே நல்லா யோசிச்சுட்டு எஃப்ஜே வந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கான் அப்படின்ற மாதிரி அவன் பீட் பாக்ஸ் தான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் விக்ரம் நல்லா பாராட்டு இருந்துச்சு. விக்ரம் ஃபுல் அண்ட் ஃபுல் நீ வந்து டாஸ்க்கை எடுத்து அதற்கான ஒரு வேலையை நீ பண்ணுற, அது வந்து நான் உன்னை பாராட்டுறேன், உன்னை கண்டு நான் வியக்கேன் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்ல. அடுத்து கனி பொறுத்த வரைக்கும் சமையல் கட்டு தான் வீரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அன்பாக இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் அவங்க சொன்ன அந்த விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். வேற யார் நான் மிஸ் பண்ணிட்டேன்? வேற எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஆதிரை சொன்னது கரெக்டா இல்லை தப்பா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ கானா வினோத்னு சொன்னாங்க, ரொம்ப ஃபன்னாக ஆக்கிட்டாங்க. கானா வினோத்தை மறந்துடுறேன். அவர் ஏதாவது காட்டினா தானே, அவர் ஒரு பிளேயரே தெரிய மாட்டேது வெளியே அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு அளவும் தெரிய மாட்டேது அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ஃபன் பண்ணுறாரு, நல்லா இருக்குது, வீடு எங்கேஜாக வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதோட முடிஞ்சிடுத்து. வேறு ஏதாவது இருந்தால் நான் சொல்கிறேன், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நாமினேஷன்ஸ் இன்னும் வந்து குழப்பமாக தான் இருக்குது, ரூமர்ஸாக தான் வருது. அதனால் நமக்கு தெளிவாக தெரியாமல் போட வேண்டாம். ஓகே, திருப்பியும் வந்து பேச வேண்டாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.